வணக்கம். நம் பாதத்தில் இரண்டு பாதங்கள்லேயும், வலது இடது இரண்டு பாதங்கள்லேயும் படத்தில் குறிப்பிட்டு இருக்கக்கூடிய இந்த புள்ளி நம்மளுடைய சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய புள்ளியாக உள்ளது. இந்த புள்ளியில் மேலிருந்து கீழ் நோக்கி நாம் அழுத்தம் கொடுக்கும் பொழுது சிறுநீரக கற்கள்னால் ஏற்படக்கூடிய வலி, நம் கால் முட்டியில் வலி, இடுப்பில் வலி, கை முட்டி, கை விரல்கள் ஜாயிண்ட், இந்த ஜாயிண்டில் ஏற்படக்கூடிய வலிகளுக்கும் இது நிவாரணமாக இருக்கும். இந்த புள்ளியில் நாம் அழுத்தம் கொடுக்கும் பொழுது. அதை விட நம்ம சிலருக்கு யூரின் போகும்போது யூரின் அடக்க முடியாமல் அர்ஜென்ட்டாக கண்ட்ரோல் பண்ண முடியாத நிலை இருக்கும். அப்போ இந்த புள்ளியில் இறுதி வரைக்கும் நாம் இறுதியில் முடிக்கிற இடத்துக்கிட்ட கொஞ்சம் கவனம் செலுத்தி நாம் அழுத்தம் கொடுக்கும் பொழுது அந்த யூரின் அடக்க முடியாத நிலை சரியாகும். இதை பயன்படுத்தி பாருங்கள், பயன்பெறுங்கள். நன்றி.